ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த பார்க்க போனால் டிசி லாட்ரிங்கிற ஒரு பெஸ்ட்டான கலர் ப்ரெடிக்ஷன் அப்ளிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ 100% பற்றி லெஜிட்டாக பேமெண்ட் தந்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ப்ரெடிக்ஷனுங்கிறது பண்ண தெரிஞ்சால் பண்ணுங்கள், அப்படி பண்ண தெரியலனா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டிஸ்கிரிப்ஷனில் ஒரு Telegram channel link கொடுத்துருக்கேன். அவங்க இந்தந்த டைமிங்கில் இந்தந்த கலர் விழுகும், இல்லை பிக் விழுகும், ஸ்மால் விழுகும், நம்பர் சொல்ல சொல்லி அவங்களே ப்ரெடிக்ஷன் வந்து கொடுத்துருவாங்க. அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை மட்டும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாலே போதும், மணி வந்து ஜென்ரேட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதில் வந்து மணி மேனேஜ்மெண்ட்ங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், ஓகேங்களா? ஓகே, இந்த ஆப்போட இப்போ லிங்க் பார்த்தா டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்கேன். ஸோ மறக்காமல் யூஸ் பண்ணிக்க. வாங்க லைவாக வந்து ட்ரேட் வந்து எப்படி எடுக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, இங்கே பார்த்தா தெரியும், நான் சொன்ன மாதிரி first of all time frame வந்து சூஸ் பண்ணிக்கேன். நான் வந்து ஒரு நிமிஷமாக 3 நிமிஷமாக இருக்கும். நான் வந்து 1 மினிட் டைம் ஃப்ரேம் சூஸ் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ரெண்டு விதமாக வந்து ட்ரேட் வந்து எடுக்கலாம். அதாவது கலர்ஸ் மூலியமாக ட்ரேட் எடுக்கலாம், இல்லை பிக் ஆர் ஸ்மால்னு சொல்லி ட்ரேட் எடுக்கலாம். நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் மூலியமாக எடுக்கிறது வந்து தவிர்த்துக்குவேன். ரீசன் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 கலர் இருக்குது, க்ரீனு, வயலட், ரெட்டுன்னு சொல்லிட்டு 3 கலர் இருக்குது. 3ல் வந்து எது வேணும் தான். நீங்கள் க்ரீனுன்னு கட்டினா ரெட்டு விழுகும், ரெட்டுன்னு கட்டினா க்ரீன் விழுகும். ஸோ அதனால் வந்து ரிஸ்க்கு. ஸோ என்ன பண்ணீங்கன்னா பிக் ஆர் ஸ்மால்னு இருக்குல்ல, நான் ஃபஸ்ட்டு வந்து ட்ரேட் எடுத்துறேன். டைமிங் வந்து போயிட்டுருக்கு. ஸோ நான் வந்து பிக் விழுகுன்னு சொல்லி சூஸ் பண்ணிடுறேன். ஒரு 3200 ரூபாய் கட்டிடுறேன். நான் வந்து ஏன் எடுத்தேன்னு சொல்லி சொல்லிடுறேன். ஸோ ட்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக பாருங்கள், இங்கே வந்து ஸ்மாலாக விழுந்துக்கிட்டே இருந்ததுனால நான் வந்து டேரெக்டாக பிக்கை வந்து எடுத்துட்டேன். ஏன்னா டைம் வந்து போயிடுச்சு, நல்ல ஒரு அக்கேஷன், அதெல்லாம் எடுத்துட்டேன். ஸோ இப்போ வந்து நான் வந்து இந்த பேக் மட்டும் அவங்களுக்கு ஷோ பண்ணுறேன், ஏன் ட்ரேட் எடுத்தேன்னு சொல்கிறேன். இங்க பாருங்கள், கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா ஸ்மாலாக விழுந்திருக்கு. கண்டினியூவாக ஸ்மால் விழுந்தும் அதுக்கு ஆப்போசிட்டாக தான் விழும். சப்போஸ் கண்டினியூவாக பிக் விழுந்திருந்தால் நான் அதுக்கும் ஆப்போசிட்டாக தான் எடுத்திருப்பேன், சரிங்களா? உங்களுக்கு ஓனாக பண்ண தெரிஞ்சால் பண்ணுங்கள், அப்படி பண்ண தெரியல நான் சொன்னேன் இதுதான் Telegram channel link, DC with குருஜிங்கிறது தான் சேனல். இவங்க பார்த்தீங்கன்னா இந்தந்த டைமிங்கில் இந்தந்த கலர் விழுவோம், இந்த இந்த நம்பர் விழுவும்னு சொல்லி அவங்க ப்ரெடிக்ஷன் கொடுத்துருவாங்க. அவங்க கொடுத்ததை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், ஜென்ரேட் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் ஓனாக படுக்கணும், ரொம்ப ரிஸ்க் எடுக்கணுங்கிற அவசியம் வந்து இதில் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக எடுத்துக்கலாம். மினிமம் பெட்டு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் தான். நீங்கள் லோயஸ்ட் அமௌண்ட் இருந்து மட்டுமே ப்ரெடிக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் இந்த ஆப்பில் டவுட்டாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.